சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். உள்ளம் தேடி இல்லம் நாடி அப்படிங்கிற பெயர்ல தேமுதிக பொதுச் செயலர் திருமதி premalatha vijayakanth அவர்கள் ஒரு நடைப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. இந்த நடைப்பயணம் தமிழக அரசியல்ல என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கண்டிப்பா இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சிகளுமே நடைப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்காங்கல்ல. பிரேமலதா விஜயகாந்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா அன்புமணி ராமதாஸ் நடைப்பயணத்துல இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரும் சுற்றுப்பயணத்துல இருக்காரு, அவ்வப்போது மக்களை சந்திக்கிறாரு, பேருந்துல இருந்தே பிரச்சாரம் பண்றாரு.
சுற்றுப்பயணத்துல இருக்காரு.
இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்டைல்ல பண்றாங்க. இன்னைக்கு நம்ம தேமுதிகவை பத்தி பேசுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஆறுல அந்த கட்சி தொடங்கப்பட்ட போது பெரும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினொன்னுன்னு அந்த மூன்று தேர்தல்களுமே வந்து தமிழக மக்களை ஆச்சரியப்படுத்திய, அரசியல் கட்சிகளை மிரள வைத்த கட்சி தேமுதிக. அப்படியான ஒரு எழுச்சி வந்து அவங்களுக்கு இருந்துச்சு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரையும்.
பதினொன்னு வரலும். ம்.
பதினொன்னுல எதிர்கட்சி தலைவருங்கிற அந்தஸ்துக்கு வராரு. எம்ஜிஆருக்கு பிறகு ஒருத்தர், ஒரு நடிகர் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு எதிர்கட்சி தலைவர் வரையும் ஒரு பெரிய அந்தஸ்துக்கு வந்தது அவர் தான் சொல்லலாம். அதற்கிடையில எத்தனையோ நடிகர்கள் வந்தாங்க போனாங்க, அவங்களாலலாம் பெரிய அளவுக்கு ஷைன் பண்ண முடியல.
ம்.
அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்களுக்கு வந்து ஒரு வீழ்ச்சி அப்படிங்கிறது ஆரம்பிச்சுது. அதில் தொடங்கின அந்த வீழ்ச்சி அப்படிங்கிறது இது வரைக்கும் தேமுதிக எழுந்து நிற்கவே இல்லை.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் சரி, அதுக்கப்புறம் நான் அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் சரி, அண்ட் அகைன் லாஸ்ட் அசம்பிளி எலெக்ஷன்லையும் சரி, அவங்களால வெற்றி பெறவே முடியலை. அவங்களுடைய பிரதிநிதிகளை சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் அனுப்பவே முடியல. அப்படியான சூழல்ல கேப்டன் விஜயகாந்துடைய மறைவுக்கு பிறகு நடக்கிற ஒரு முதல் தேர்தல்.
ஆ அதுதான் நான் கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்னா அவர் இருந்தவரிலும் அவரோட தாக்கம் வேற. அவர் மறைஞ்சதுக்கு அப்புறமா அவரோட வாக்காளர்கள் மீண்டும் தேமுதிகவை தேர்ந்தெடுத்து ஓட்டு போடுவாங்க. ஏன்னா அவர் தான் சிஎம் ஃபேஸா இருந்தவர். இப்ப அவரே இல்லை அப்படின்னும் போது மீண்டும் தேமுதிகவை வாக்காளர்கள் சூஸ் பண்ணுவாங்களா?
இல்லை, அங்கே கொஞ்சம் அது ஒரு சந்தேகமான விஷயமா தான் இருக்கு. ஏன்னா captain vijayakanth அவர்கள் இருந்தபோதே வந்து கட்சி வந்து வீழ்ச்சி பாதைக்கு போனதை நம்ம பார்த்தோம்.
ம். ம்.
அதுதான் நம்ம அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் அவருடைய மறைவுக்கு பிறகு அப்படின்னு பார்க்கும்போது பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஆல்ரெடி அவங்க ஃபேஸ் பண்ணாங்க. அவருடைய மறைவுக்கு பிறகு அதுல வந்து பெரிய அளவுக்கு அவங்களால வெற்றி பெற முடியல.
ம். ம்.
சொல்லப்போனா விருதுநகர் தொகுதியில ஓரளவுக்கு ஒரு டஃப்பான ஃபைட்டை கொடுத்தாங்க.
டஃப்பான ஃபைட் கொடுத்தாரு.
ஆனா அது வெற்றியாக மாறல.
ம்.
விஜயகாந்தோடைய சிம்பத்தி, அவர் இறந்ததுக்கு பிறகு இருந்த சிம்பத்தி, இதெல்லாம் இருந்த அந்த தேர்தலிலேயே தேமுதிகவுக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கல.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அடுத்த வருஷம் நடக்க போற தேர்தலில் விஜயகாந்தை பிடிச்சவங்க இங்க வந்து கோடிக்கணக்கான பேர் கூட இருப்பாங்க, சந்தேகமே கிடையாது.
ம்.
விஜயகாந்த் பிடிக்காதவங்க தமிழ்நாட்டுல இருக்கவே முடியாது. அப்படியான ஒரு பேரோட தான் அவர் மறைந்திருக்கிறார். ஆனா அதெல்லாம் வாக்குகளா மாறுமான்றது தான் மிகப்பெரிய கேள்வி. அது ஒரு சில கட்சிகள்ல மட்டும்தான் அது எஸ்டாப்ளிஷ் ஆன பார்ட்டிஸ்ல நடந்திருக்கு.
ம்.
இப்போ எம்ஜிஆர் தொடங்கின கட்சி எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகும் ஆட்சிக்கு வந்திருக்கு.
ம். ம்.
ஜெயலலிதான்னு ஒரு தலைமை ஏற்று ஜெயலலிதாவுடைய வழியை ஃபாலோ பண்ண அதிமுக அவங்க மறைவுக்கு பிறகும் கூட ஒரு அரசியல் கட்சியா அந்த கட்டமைப்போட இன்னைக்கும் பிரதான எதிர்கட்சியா, ஜெயலலிதா எம்ஜிஆர் இல்லாத நேரத்திலும் பிரதான எதிர்கட்சியா உட்கார்ந்துருக்கு.
ஆ. ம்.
ஸோ அந்த கட்சிக்கு அந்த செல்வாக்கு அப்படிங்கிறது இருக்கு. திமுகலையும் கலைஞர் அவர்கள் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் அந்த கட்சியின் தலைவராக இருந்த பிறகும் அவர் மறைவுக்கு பிறகு அந்த கட்சி மறுபடியும் ஆட்சிக்கு வந்திருக்கு.
ம்.
பட் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் captain vijayakanth இருந்த காலகட்டத்திலேயே அவங்களால ஆட்சிக்கு வர முடியல. அட்லீஸ்ட் அவங்க எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற இடம் வரையும் போனாங்க, ஒரு ஆட்சியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியா இருந்தாங்க.
அவருடைய காலத்திலேயே அந்த இடத்துல இருந்து அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய தவறான முடிவுகள் இல்லை வேற பல காரணங்களால அதை அவங்க லூஸ் பண்ணிட்டாங்க. வரப்போற தேர்தலில் அவங்களுடைய ரோல் என்னன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க வந்து ஒரு ஆட்சி அமைப்பதற்கான இடத்துல இப்ப அந்த கட்சி இல்லைன்றதை உணர்ந்துதான் ஒரு வலுவான சக்தியா இருக்கணும்.
ம்.
இப்ப நம்ம பாமகவையோ இல்ல விடுதலை சிறுத்தைகளையோ வந்து நம்ம க கூட்டணிக்குள்ள வேணும்னு சொல்லி திராவிட கட்சிகள் நினைக்கிறாங்கல்ல. இப்ப திமுக வந்து விசிகா கண்டிப்பா வேணும்னு நினைக்குது, அதிமுக எப்படியாவது பாமக நம்ம அணி கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
அப்படியான ஒரு சக்தியாவது நம்ம இருக்கணும்.
ம்.
கேப்டன் தொடங்கின கட்சி வந்து இல்லாம போயிடக்கூடாது, அவருடைய பேரை வந்து நம்ம அந்த லெகசியை கேரி பண்ணணும்னு சொல்லி தான் இந்த எழுச்சி பயணத்தை அவங்க மேற்கொண்டிருக்கிறாங்க.
ம். இந்த கூட்டணி விவகாரம் அப்படின்னும் போது தான் ஒரு சின்ன இது. இப்போ ஸ்டாலின் சந்திச்சாங்க, அது வெறும் உடல்நிலை விசாரிக்கிற ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு தானா, இல்ல அரசியல் கண்டிப்பா இருக்குமா அதுல?
எல்லா அரசியல்வாதிகளும் சொல்றதுதான், மீட் பண்ணிட்டு வெளில வந்தாலே மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
யாரோ ஒரு தலைவர் சொன்னாங்க, யாருன்னு டக்குன்னு ஞாபகம் வரல, ரெண்டு அரசியல்வாதிகள் சந்திச்சா அரசியல் பேசாம இருக்க மாட்டாங்க.
ஆ.
அப்படி அந்த வகையில கண்டிப்பா அரசியல் பேசப்பட்டிருக்கும். அதோட சேர்த்து அதுக்கு அடுத்தடுத்து அவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து இணைத்துதானே பார்க்கணும்.
ம்.
நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம டெஸ்க்ல இருக்கும்போது கூட சொன்னீங்க, premalatha vijayakanth திமுக ஆட்சிக்கு ஐம்பது மதிப்பெண்கள் கொடுத்திருக்காங்க அப்படின்னு. ஸோ அப்ப அதுல ஒரு விஷயத்த அவங்க கன்வே பண்றாங்க தெரியுது. அவங்க ஜீரோன்னு சொல்லலை, நூறும் சொல்லலை, ஐம்பது அப்படின்னா அப்ப ஏதோ ஒரு ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு.
ஆ. ம்.
அப்போ இந்த பதில் சொன்னாதான் அது கரெக்டா இருக்கும்ன்றதுனாலதான் அதை சொல்றாங்க. நம்ம அதை புரிஞ்சிக்க வேண்டியதா இருக்கு. இப்போ இந்த கூட்டணி கணக்குகளை தாண்டி, ஏன்னா அதை வந்து அவங்க ஜனவரி ஒன்பதாம் தேதி தான் அறிவிக்க போறோம்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அவங்களுடைய நகர்வுகளை பார்க்கும்போது அவங்க ஏதோ ஒரு முடிவை எடுத்துட்டாங்க, இல்ல எடுக்க போறாங்க, ஏதோ ஒண்ணு நடக்க போகுதுங்கிறது தெரியுது.
ம். ம்.
ஆனா இப்ப அவங்க இந்த மக்களை சந்திக்கிறாங்க இல்லையா, மக்களை சந்திப்பதற்கான முயற்சி, அந்த கேம்பெயின் இருக்கு பாருங்க.
ஆ.
நீங்க தொடக்கத்துல சொன்ன மாதிரி இல்லம் தேடி உள்ளம் நாடி அப்படிங்கிற ஒரு பேரை வச்சு மக்களை போய் சந்திக்கிறாங்க. அதுல ஒன்றும் தப்பு இல்லை, மக்களை கண்டிப்பா சந்திக்கணும். மக்களை சந்திக்கும் போதுதான் அவங்களுக்கும் உண்மையான அரசியல் அப்படிங்கிறது தெரியும். தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் vijayakanth வந்து உடல் நலிவுற்று மருத்துவமனையில இருந்தாரு, செயல்பட முடியாத நேரம் இருந்துச்சு. அப்போ வந்து அவங்க பெரிய அளவுக்கு கட்சி பணிகளை வேகமா செய்ய முடியல. ஏன்னா எல்லாருடைய கவனமும் அவருடைய உடல்நிலையில இருந்தது.
ம்.
அவர் நல்லபடியா மீண்டு வரணுன்றதுலயே பெரிய ஃபோக்கஸ்ல இருந்தாங்க. அவர் மறைவுக்கு பிறகு சில நாட்கள் கழித்து அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்ச நாள் வந்து அவருடைய நினைவிடத்துக்கு போறது, அவருக்கு மரியாதை செலுத்துறது, அதுல மட்டும்தான் இருந்தாங்க. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு தேர்தல்லாம் வருது அப்படிங்கிறதுனால அவங்க வந்து மக்களை சந்திக்க ஆரம்பிச்சாங்க.
ம்.
சில இடங்கள்ல போராட்டங்கள் அறிவிச்சாங்க. தர்மபுரி நினைக்கிறேன், தர்மபுரி போன்ற இடங்கள்ல போராட்டங்கள் அறிவிச்சாங்க. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளுக்கு உடனுக்குடன் அறிக்கைகள் கொடுத்தாங்க. இந்த மாதிரிலாம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பண்ணாங்க. இப்போ சட்டமன்ற தேர்தல் வர்றதுனால இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு பொதுக்குழு கூட்டி அதுல vijayaprabhakaran இளைஞரணி செயலாளராகவும் அந்த கட்சிக்கு நியமிச்சிருக்காங்க.
ம்.
பிரேமலதா பொதுச் செயலாளராக இருக்காங்க. அவங்களுடைய சகோதரரான எல் கே சுதீஷ் பொருளாளராக இருக்காங்க. இப்போ இவங்க மூணு பேரும் வந்து மக்களை போய் சந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
மக்களை சந்திப்பதற்கான திட்டமிடல் வரைக்கும் ஓகே தான். ஆனா அதுலதான் வந்து சில கேள்விகள் வந்து இப்ப எழ தொடங்கி இருக்கு. இப்ப இன்னைக்கு ஒரு விஷயம் சர்ச்சையாகி இருப்பதை நம்ம பாக்குறோம். கேப்டன் விஜயகாந்தினுடைய பெயரையோ படத்தையோ யாரையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு.
ஆ, சர்ச்சைன்னு சொல்ல முடியுமா சார்? ஏன்னா கேப்டன் அவர்களோட லெகசி நான் தான் கேரி பண்றேன் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா அவரோட வாக்காளர்கள் தங்களோட கட்சிக்கு எல்லாரும் ஓட்டு போடணும் அப்படின்னு தான் அவங்களும் நினைப்பாங்க. இப்ப வந்து அது பின் வேற ஒரு கட்சிக்கு போறது வந்து அது கான்ட்ரவர்சி சர்ச்சைன்னு சொல்ல முடியுமா? இல்ல அவங்களோட கட்சி நலனுக்காக தானே அவங்க செய்வாங்க?
சரி, இப்போ இது ஏன் சர்ச்சை அப்படின்னு நான் சொல்றேன்னா, உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் தேமுதிக ஆஃபீஸ் போனீங்க அப்படின்னா அவங்க கட்சி அலுவலகத்தில் எம்ஜிஆருடைய சிலை இருக்கும்.
ம். ம்.
எம்ஜிஆர் வந்து அதிமுகவுடைய நிறுவனர்.
ஆ.
அவர் தொடங்கின கட்சியும் இன்னைக்கு இருக்கு. அவர் கட்சியை சேர்ந்தவர்களும் இன்னைக்கு அரசியல் களத்துல இருக்காங்க, முதலமைச்சர் வேட்பாளராக இருக்காங்க.
ம்.
இப்போ இவங்களுடைய லாஜிக் படி அவங்க கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? எங்க கட்சியினுடைய நிறுவனர் சிலையை நீங்க ஏங்க அங்க வச்சிருக்கீங்க அப்படி கேப்டனையும் கருப்பு எம்ஜிஆர்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
அப்படியெல்லாம் கேட்க முடியாது. ஏன்னா எம்ஜிஆர் அப்படிங்கிறவர் எல்லாருக்கும் பொதுவானவர்.
ம்.
எல்லோருமே இன்னைக்கு அவரை ஃபாலோ பண்றாங்க. அவர் பேரை சொல்லாம புதுசா அரசியலுக்கு வரவங்க கூட அரசியல் பண்றது இல்லை. அப்படியான ஒரு இடத்துல இருக்காங்க. அதே மாதிரி தான் captain vijayakanth இன்னைக்கு அவர் வந்து இன்னைக்கு ஒரு பொதுவான மனிதரா மாறிட்டார். அதுவும் ஒரு காலம் சென்ற ஒரு தலைவரா மாறிட்டார். இப்போ ஒருவேளை வந்து premalatha vijayakanth பேரை வேற யாராவது பயன்படுத்துறாங்கன்னா கேட்கலாம், அவங்களே கேட்கலாம், நான் தேமுதிகல இருக்கேன், என் பேரை பயன்படுத்தி நான் ஆதரிக்காத ஒரு கட்சி வந்து ஓட்டு கேட்குது, இல்லை என் போட்டோவை வச்சு அவங்க ஒரு ஒரு மேடையில வந்து பொதுக்கூட்ட மேடை பேசுறாங்க, ஏதோ ஒன்று பண்றாங்கன்னா இண்டிவிஜுவலா அவங்க அதை கேட்கலாம்.
ம். ம். ம்.
அதுல வந்து ஒரு தார்மீக உரிமை இருக்கு, அடிப்படை இருக்கு, இல்ல லீகலா கூட அதுக்கான உரிமைகள் இருக்கு. பட் இவர் காலம் சென்ற தலைவர் ஆயிட்டாரு. எல்லோருமே இன்னைக்கு வந்து இவரை பத்தி பேசுறாங்க. பிரதமர் இங்க வந்தாலும் இவரை பத்தி பேசுறாரு. அவருடைய மறைவுக்கு பிறகு எல்லா தலைவர்களுமே வெவ்வேறு தருணங்களை அவரை நினைவு கூர்ந்து பேசியிருக்காங்க.
ம்.
அவங்களே கூட சொல்றாங்க, இன்னைக்கு வந்து தேமுதிகவினருக்கு மட்டும் vijayakanth சொந்தம் கிடையாது, தமிழ்நாட்டு மக்கள் மனசுல வந்து அவருக்குன்னு ஒரு இடம் இருக்கு.
ம். ம்.
அந்த வகையில யார் வேணாலும் அவங்களுடைய போட்டோவை பயன்படுத்துறதோ அதெல்லாம் நம்ம தப்புன்னு சொல்லவே, நீங்க எப்படி போய் தடுப்பீங்க? ஏதாவது ஒரு கட்சி மேடையில
இல்ல தடுக்க முடியாது. இது வந்து இன்டைரக்டா விஜய்க்கு சொன்ன செய்தி மாதிரி இருக்கா? ஏன்னா மதுரையில மாநாடு அறிவிக்கிறாரு. முதல்ல இருபத்தஞ்சாம் தேதின்னு சொன்னாரு, ஏன்னா கேப்டனோட பிறந்த நாள் அன்னைக்கு. அப்புறமா சில காரணங்களுக்காக இருபத்தொன்னுக்கு போகுது. இப்ப வந்து இப்ப மதுரை மாநாடு நடக்கிற நேரத்துல பிரேமலதா இந்த அறிவிப்பை சொல்றது வந்து விஜய்க்கு சொன்ன மெசேஜா இருக்கா?
கண்டிப்பா விஜய்க்கு தான், வேற என்ன சந்தேகம்?
கண்டிப்பா விஜய்.
திமுகவோ இல்ல காங்கிரஸோ இல்ல பிஜேபியோ வேற யாராவது பயன்படுத்த போறாங்களான்னா கண்டிப்பா அவங்க பயன்படுத்த மாட்டாங்க.
ம்.
இவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், இல்ல வரக்கூடிய தகவல். முதல்ல வந்து அவருடைய மாநாடே vijayakanth அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு நடக்கிறதா இருந்துச்சு, இப்ப மாத்திட்டாங்க.
ம்.
ஸோ அதெல்லாம் இருக்கும்போது ஒருவேளை பயன்படுத்தினா, ஏற்கனவே ஒரு சென்டிமெண்ட் இருக்கு இல்லையா, அவர் வந்து vijayakanth படத்துல அறிமுகமாய் வந்தவர், அவருடைய அரசியல் பாதையில இவர் பயணிக்கிறார் அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்ட்லாம் இருக்கிறதுனால ஒருவேளை அவர் பயன்படுத்தினா இவங்களுக்கான பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் இருக்காது இல்லையா, அதனால அவங்களுக்கு அந்த ஒரு அச்சம் இருக்கலாம், கவலை இருக்கலாம்.
ம். ஆமா. ம்.
அதனுடைய வெளிப்பாடு தான் அது நான் பாக்குறேன். அதே நேரத்துல விஜய் பயன்படுத்துவாரா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பயன்படுத்த மாட்டார்.
பயன்படுத்த அதாவது பிரேமலதா சொன்னதுக்கு முன்னாடி இந்த முடிவு எடுத்திருப்பாரா இல்ல? ஆ.
கண்டிப்பா அவர் வந்து அவங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் அவர் பயன்படுத்தவே மாட்டார்.
ஏன்?
ஏன்னா அவருடைய பொலிட்டிக்கல் கெரியர்னு எடுத்து பார்க்கும்போது இது வரைக்கும் அவர் எந்த இடத்துலையுமே, இப்போ ஒரு அஜித் பத்தி படங்கள்ல பேசியிருக்காரு, இதுக்கு முன்னாடி வெளியான கடைசி படத்துல அவர் அஜித்தோட ரெஃபரன்ஸ் இருந்திருக்கு, எல்லா நடிகர்களுடைய ரெஃபரன்ஸும் இருக்கு, ஈவன் கேப்டனுடைய ரெஃபரன்ஸ் கூட படத்துல இருந்துச்சு.
ம். அஜித் ரெஃபரன்ஸ் எல்லாம் இருந்தது. ம். ம்.
அரசியல் மேடைன்னு வந்த பிறகு அவர் எங்கேயுமே, அதாவது கொள்கை தலைவர்கள்னு சொல்றாரு, இப்ப அண்ணா போன்ற தலைவர்களை பேசியிருக்காரே தவிர அதற்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு வந்த தலைவர்கள் யாருடைய பெயரையும் பயன்படுத்தல. அதுவும் இன்னைக்கு captain vijayakanth பெயர்ல ஒரு கட்சி அவங்க குடும்பத்தினரே அந்த கட்சியை நடத்திட்டு இருக்கும் போது கண்டிப்பா அதை அவர் பண்ண மாட்டார்.
ம்.
பண்ணா அது பேக் ஃபயர் ஆக கூட வாய்ப்பு இருக்கு.
ம்.
மக்களே வந்து அதை எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியும். ஆனா மக்கள் சொல்லுவாங்கல்ல, இப்ப நிறைய இப்ப நீங்க சோசியல் மீடியால ஃபேஸ்புக் போஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா அவரை கம்பேர் பண்ணி போடுவாங்க, சில இடங்கள்ல பேனர் வைப்பாங்க.
ம்.
அது எல்லாத்துக்குமே நடக்கும். இப்ப அஜித்துடைய ரசிகன் விஜயோட தொண்டன் பண்ணதில்லை.
ஆமா, விஜய் இதுவரையிலும் vijayakanth போஸ்டர் யூஸே பண்ணதில்லல்ல.
அது பண்றதும் அவர் பண்ணாருன்னா வந்து இப்போ பண்ணக்கூடாதுன்னு சொல்ல முடியாது.
ஆ.
அதே நேரத்துல அவர் பண்ணாலும் அது ஒரு தேவையில்லாத விவாத பொருளா தானே மாறும்.
ஆ. ம்.
இவங்க ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, அது அது மாதிரி ரெண்டு பேருக்குள்ளேயும் அது ஒரு தேவையில்லாத போட்டியை உருவாக்கும். அதனால அவர் கண்டிப்பா தவிர்த்துருவார்.
ம்.
நான் அதுதான் அந்த அஜித் விஷயத்தையும் சொல்றேன். அஜித்தை வந்து அவர் எந்த இடத்துலயும் நேரடியா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு சர்ச்சை கூட வந்துச்சு. அஜித்துக்கு விருது கொடுத்தாங்க இல்லையா, பத்மபூஷன் கொடுத்தப்ப விஜய் வெளிப்படையா வந்து வாழ்த்து சொல்லவே இல்லை.
ம். ஆ.
மற்ற விஷயங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொன்னவர் நிறைய பேருக்கு வாழ்த்தெல்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ என்னன்னா இவர் இப்போ சொன்னா என்ன சொல்லிடுவாங்க, பாரு பாரு ஓட்டுக்காக அவர் அஜித்துக்கு விஷ் பண்றாரு அப்படிங்கிற பேச்சு வரும்ன்றதுனால அந்த தாட் ப்ராசஸ்ல இருக்கக்கூடிய விஜய் வெளியில இருந்து நம்ம ரீட் பண்ணும்போது அப்படிதான் தெரியுது.
ஆ.
அது பயன்படுத்த மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப இந்த யாத்திரை சொல்றாங்க, இது எந்த அளவுக்கு மக்களை அவங்க புரிஞ்சுப்பாங்க, இல்ல அவங்க சொல்ற கருத்துக்களை கேட்பாங்களா, இல்ல இதுவும் அவங்க ஏற்கனவே டெசிஷன் எடுத்துட்டு தான் மக்கள் கிட்ட போறாங்களா, மக்கள் கிட்ட போயிட்டு இவங்க டெசிஷன் எடுக்க போறாங்க யாரோட கூட்டணி வைக்கலாம் அப்படின்றது?
இல்ல அவங்க அதுக்கான ப்ராசஸ்ல இருக்காங்கன்னு தான் எனக்கு தோணுது.
ம்.
கூட்டணி அப்படிங்கிறது அவங்க ஜனவரி ஒன்பது அறிவிக்க போறாங்க அப்படின்னா அதுக்கான வேலைகளை தொடங்கி இருக்கணும்ல.
ம்.
திடீர்னு ஒரு நாள் போய் பா பார்க்க போறது கிடையாது. அதாவது திரைமறைவில் பேச்சுவார்த்தைகள் நடக்கும்.
ம்.
இவங்க தரப்புல இருந்து யாராவது ஒருத்தர் அங்க போவாங்க, அவங்க தரப்புல இருந்து இங்க வருவாங்க. அப்படியான பேச்சுவார்த்தைகள்லாம் கண்டிப்பா நடந்துகிட்டு இருக்கும்.
ம்.
வெளிப்படையா நான் இந்த கட்சியோட கூட்டணி அப்படிங்கிறத அறிவிக்கிறதுக்கு வேணா அவங்க ஜனவரி வரையும் டைம் எடுத்துப்பாங்க. ஏன்னா இப்ப அதுக்கான அவசியமும் இல்லை இல்ல அவங்களுக்கான அரசியலே போயிருமே. இப்ப ஒரு இப்போ உதாரணத்துக்கு அதிமுக வந்து பிஜேபியோட கூட்டணின்னு சொன்னதுனால இப்பவே வந்து அவங்க பல விஷயங்கள் பிஜேபி ஏதாவது ஒரு விஷயத்துல ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணப்படுதுன்னா அதுக்கு அதிமுகவும் ஈல்ட் ஆகுறாங்க.
அது அதை தாங்கணும். ஆமா.
அதை வந்து இவங்க எந்த கட்சியுமே விரும்ப மாட்டாங்க. எலெக்ஷன் டைம்ல பாத்துக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது அவங்க கூட்டணி அறிவிக்கிறதுக்கான டைம் வேணா ஜான்வரியா இருக்கலாம், பட் அதுக்கான ப்ராசஸ் தொடங்கியிருப்பாங்க. இந்த மக்கள் சந்திப்பு தாக்கத்தை ஏற்படுத்துமா இல்லையா அப்படிங்கிறது அவங்க எவ்வளவு இன்டென்ஸா போறாங்க, மக்களை போய் எப்படி சந்திக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு எல்லா தலைவர்களும் போறாங்க. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா அது வந்து பொதுவாகவே நான் எந்த ஒரு தலைவர் பேரையும் குறிப்பிடாமே சொல்றேன், ஒரு போட்டோ ஷூட் நடத்துறதுக்காகவோ இல்லைன்னா வந்து நானும் போறேன் அப்படின்னு போறதுக்காகவோ தான் இன்னைக்கு பெரும்பாலும் அந்த நடைப்பயணங்கள் மாறிடுச்சு.
ம்.
சோசியல் மீடியா கண்டென்ட் கொடுக்கறது மட்டும்.
ம்.
போகும்போது பாத்தீங்கன்னா செல்ஃபி எடுக்கிற மாதிரி, தொண்டர்களோட கை கொடுக்குற மாதிரி, இல்ல குழந்தைகளை கொஞ்சுற மாதிரி, இந்த மாதிரி வந்து அந்த பொலிட்டிக்கலான விஷயங்கள்ல இருந்து ஒரு ரீல்ஸ் கண்டென்ட் ஜென்ரேட் பண்ற ஒரு கண்டென்ட் கிரியேஷனா தான் இன்னைக்கு நடைப்பயணங்கள் வந்து பெரும்பாலும் மாறிடுச்சு. உண்மையிலேயே மக்களோடு போய் அவங்க மக்களோட வழிகளை உணர்றாங்களா, பிரச்சனைகளுடைய தீவிரத்தை புரிஞ்சுக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் அப்படி பண்ற மாதிரி தெரியல. எல்லாருமே சோசியல் மீடியாவுக்கான கண்டென்ட் கொடுக்குறாங்க, இல்லைன்னா ஒரு நரேட்டிவை செட் பண்றதுக்கு நியூஸ் மீடியால ஒரு டிபேட்டை உருவாகிறதுக்கு தான் போறாங்க.
ம்.
ஸோ அதே மாதிரி பேட்டர்ன்ல இவங்களும் பண்ணாங்கன்னா அது பத்தோட ஒன்று பதினொன்னா போயிடும். ஏன்னா இன்னைக்கு இவங்க மட்டும் இல்லை, இன்னைக்கு தேதிக்கு களத்துல மூணு பேர் இப்ப பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க, மக்களை சந்திச்சிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல இன்னும் பல தலைவர்கள் களத்துல இறங்குவாங்க. அன்னைக்கு வந்து மக்களுக்கே வந்து டெய்லி பார்த்து பார்த்து போர் அடிச்சிடும், எப்பா எங்கப்பா போனீங்க நீங்களா, திடீர்னு இன்னைக்கு வந்து எல்லாரும் பாக்குறீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால அவங்க கையில தான் இருக்கே தவிர அது மற்றபடி நம்ம அதை வெளியில இருந்து சொல்லிட முடியாது அவங்க என்னவா பண்ண இருக்க போறாங்க அப்படிங்கிறது.
ம்.
இன்னொன்னு, இன்னைக்கு அந்த ரதம் ஒண்ணு அறிவிச்சிருக்காங்க தேமுதிகவுடைய மீடியா விங்ல இருந்து, அது எல்லாருக்குமே கொடுக்கப்பட்டிருக்கு செய்தியாளர்களுக்கெல்லாம்.
ம்.
அதுல வந்து கேப்டன் விஜயகாந்தினுடைய ரதம் அப்படின்னு அது கேப்டன் ரதம்னு பெயரிட்டு இருக்காங்க. அதோட பின்னணி என்னன்னு கேட்கும்போது இலங்கையிலிருந்து யாரோ கொடுத்துருக்காங்க, கேப்டனுடைய தீவிரமான ரசிகரா இல்ல தேமுதிக தொண்டரா அவருடைய விசுவாசி யாரோ ஒருத்தர் வந்து இந்த மாதிரி கேப்டனுக்கு ஒரு ரதம் ஒண்ணு நாங்க உருவாக்கியிருக்கோம், அதை நீங்க பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்துற மாதிரி வைக்கணுங்கிற அடிப்படையில தான் அதை கொடுத்ததா சொல்றாங்க.
ஓ. ம். ம்.
அதை வந்து தேமுதிக அலுவலகத்துல தயார் பண்ணி ஃப்ரண்ட்ல வந்து கேப்டனோட போட்டோவை வச்சு மேல கேப்டன் ரதம்னு எழுதி உருவாக்கியிருக்காங்க.
ம்.
ஆனா அதை பார்க்கும்போது தான் அது வந்து ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியாலும் அந்த மாதிரி கருத்துக்கள் தான் வருது.
ஏன்?
ஏன்னா captain vijayakanth இன்னைக்கு வந்து அவர் காலம் சென்ற ஒரு தலைவரா இருந்தாலும் எல்லாருடைய மனசுலையும் வாடுறாரு.
ம்.
அவங்க குடும்பத்தினரும் கூட அதை சொல்றாங்கல்ல, பிரேமலதா விஜயகாந்தா இருக்கட்டும் இல்ல விஜயபிரபாகரனா இருக்கட்டும், கேப்டன் எங்கேயும் போல நம்ம கூட தான் இருக்காரு, உங்க மனசுக்குள்ள இருக்காரு, எல்லாருக்குள்ளேயும் இருக்காரு அப்படின்னு சொல்லும் போது ஒரு இவ்வளவு ஒரு அபிமானம் இருக்கக்கூடிய ஒரு தலைவரை ஒரு ரதம்னு அவங்க உருவாக்கியிருக்காங்கல்ல, அதை பார்க்கும்போது எந்த மாதிரியான ஒரு தோற்றம் வருது?
ஒரு முகசுழிப்பை ஏற்படுத்துற மாதிரி இருக்கா?
ஆமா, ஒரு நெகட்டிவான ஏதோ ஒரு விஷயத்த வந்து இது பண்ற மாதிரியான ஒரு தோற்றம் தான் வருது.
ம். ம்.
இப்போ அவருடைய போட்டோவை அவங்க பயன்படுத்தலாம், பிரச்சார வாகனங்கள்ல வைக்கலாம், இது அவங்களுக்கான உரிமை தான்.
ம்.
அவங்க பண்றது அவங்க பண்ணதான் போறாங்க, நிறுத்த போறது கிடையாது. பட் அது எப்படி வந்து தொண்டர்களாலையும் பொதுமக்களாலையும் ஊடகங்களாலையும் பார்க்கப்படுது அப்படிங்கிறத அவங்க கவனிக்கணும் இல்லையா?
ம்.
இதை வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா இடங்களுக்கும் அனுப்பும் போது இன்னைக்கு இருக்கிற இந்த சோசியல் மீடியா காலகட்டத்துல அது எப்படி மாறும்னே சொல்ல முடியாது. அதை வடிவமைப்போ அந்த தோற்றமோ பார்க்கும்போது அது சரியானதா இல்லை. அப்படி ஏன் பண்ணணும்? நீங்க இப்ப போய் பேசுறீங்கல்ல, நீங்க கேப்டன் பேசக்கூடிய
இல்ல, நீங்க சொல்ற காலம் சென்ற தலைவர் தான் அவரு, மறைந்த தலைவர் அவரு. அதை வந்து ஒரு சோசியல் மீடியால ட்ரோல் போஸ்டா யூஸ் பண்ணுவாங்களா இல்ல?
ட்ரோல் போஸ்ட்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பேருந்துல வந்து பயணிச்சு மக்களை சந்திக்கிறாரு எல்லா இடத்துலயும்.
ம்.
இப்போ அது எப்படி மாறுது? சுந்தரா டிராவல்ஸ்ல போறாருன்னு விமர்சனம் பண்ணாங்க.
ம்.
அது அப்படியே ஒரு ட்ரால் மெட்டீரியலா மாறி அந்த நோக்கம் எதுக்காக அது உருவாக்கப்படுதோ அது வேற மாதிரி மாற வாய்ப்பு இருக்குல்ல.
ம்.
அதுக்கு வந்து எந்த ஒரு கட்சியும் அவங்களே ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னா எப்படி ஆகும்? அது கேப்டனை யாரும் ட்ரால் பண்ண போறது இல்லை. ஆனா இன்னைக்கு பொதுவாகவே ஒரு பார்வை இருக்குல்ல, கேப்டன் மேல மரியாதை இருந்தாலும் அதே அளவுக்கான மரியாதையும் அதே அளவுக்கான வரவேற்பும் தேமுதிகவுக்கும் இல்ல அந்த கட்சியில இப்போது இருக்கக்கூடிய தலைமையில இருக்கிற நிர்வாகிகளுக்கும் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லைன்ற பதில் தான் வரும்.
ம்.
அப்படி இருக்கும்போது கேப்டனை யாரும் வந்து ட்ரால் பண்ண போறது இல்லை, அவரை வந்து இது பண்ண மாட்டாங்க. அவருடைய பேரை ஏன் நீங்க இப்படி பயன்படுத்துறீங்க? இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நடக்குது.
ம்.
அப்போ வந்து அதிமுக இரண்டு அணியா பிளவுபட்டிருக்கு, ஓபிஎஸ் தனி அணியா செயல்படுறாரு. அவருடைய அணியில மஃபாய் பாண்டியராஜன் முன்னாள் அமைச்சர், அப்போ அவர் ஓபிஎஸ் ஒரு ஆதரவாளராக இருக்காரு.
ம். ம். ம்.
என்ன பண்றாங்கன்னா அன்னைக்கு வந்து அங்க ஓபிஎஸ் தரப்புல நிக்க வைக்கப்பட்ட கேண்டிடேட்டுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்றதுக்கு செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய மறைவின் போது எப்படி ராஜாஜி ஹால்ல வந்து அவங்களுடைய உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டதோ அதே மாதிரியான ஒரு உருவத்தை ஏற்படுத்தி ஒரு ஃப்ரீசர் பாக்ஸ் மாதிரி அதுக்கு மேல வந்து அவங்களுடைய முகம் மாதிரியே வந்து ஒரு விஷயத்தை உருவாக்கி எடுத்துட்டு போறாங்க.
ம்.
அதாவது செல்வி ஜெயலலிதாவினுடைய மரணத்தில் சந்தேகம் இருக்குதுன்னு ஓபிஎஸ் பேசின காலகட்டம் அது. அவங்க வந்து இதை எடுத்துட்டு போறாங்க. அன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பு வந்துச்சு.
ம்.
எல்லாரும் வந்து அதை கண்டிச்சாங்க. என்னங்க இது, செல்வி ஜெயலலிதா அவர்கள் மேல எல்லாரும் எவ்வளவு மரியாதை வச்சிருக்காங்க, இப்படி ஒரு இதுல அவங்க மறைந்து அவங்க பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட அந்த மாதிரியை உருவாக்கி நீங்க அதை எடுத்துட்டு போய் பிரச்சாரம் பண்றீங்கன்னா இது எந்த வகையில சரியா இருக்கும், உங்களுடைய நோக்கம் சரியா இருக்கா அப்படின்னு கடுமையா கேள்வி கேட்கப்பட்டது.
ம்.
கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு விஷயமா தான் இதுவும் பார்க்கப்படும் வெளியில போச்சு அப்படின்னா. ஏன்னா இன்னைக்கு கேப்டனை எல்லாரும் அவங்க தேமுதிக தொண்டர்களை கடவுளா பாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
பொதுமக்கள் எல்லாருமே அவரை ரொம்ப மதிக்கிறாங்க.
ம்.
அப்படிப்பட்டவரை இந்த மாதிரியான ஒரு கேப்டன் ரதம் கேப்டன் ரதம்னு ஒன்று உருவாக்கி உருவாக்குனது தப்பு இல்லை. அது உருவாக்கப்பட்டிருக்க விதம் அது வந்து நிச்சயமாக அவருடைய உயிருக்கு அவர் அவரை உயிராக நேசிக்கக்கூடிய தொண்டர்களை வந்து நிச்சயமா காயப்படுத்தும்.
விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு அப்படிங்கிறது. ஓகே சார், தேமுதிகவோட அரசியல் பயணம் எப்படி போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். நன்றி சார்.
உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.